வெந்தயக்கீரை பருப்பு உசிலி. இது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஐட்டம் கம்மி, லாங் ப்ராசஸ். அதாவது இந்த கடலைப்பருப்பை ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இது மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், இதுக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு கொர கொரன்னு இதில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை வந்து இந்த வடைப்பருப்பு கரைச்சிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போது இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கேஸுன்றதுனால கொஞ்சம் இஞ்சி துண்டுமே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி, கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, 3 வரமிளகா இதில் பாருங்க, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் இதிலே சேர்த்து அரைச்சிட்டோம்னா எப்படியும் கொஞ்சம் எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். அதனால் இது கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயன்றதுனால இதுலேயே ஆட் பண்ணிட்டேன் நான். இதில் இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம், கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இது பாருங்கள் வெந்தயக்கீரை, ஒரு அரைக்கட்டு வெந்தயக்கீரை. இதை வந்து இப்படி முழுசு முழுசாக போட்டு வறுக்காமல் சும்மா அப்படி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறது பார்க்கலாம். வெந்தயக்கீரை பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு அந்த பருப்பு அரைச்சி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய், நல்லா ஒரு அந்த பருப்பு பச்சை பருப்புன்றதுனால இதுலேயே தான் நம்ம நல்லா வறுக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் இதில் வந்து தாளிக்கிறதுக்கு ஒன்றும் அவ்வளோ போட தேவையில்லை. கடுகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம ஃபஸ்ட்டு இந்த வடைக்கு அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது எண்ணெயிலேயே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக சாதத்துக்கே பிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது வந்து ஆக்சுவலாக சாப்பாட்டுக்கு தான் செய்வாங்க. கொஞ்சம் வேணும்னா நம்ம தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வறுக்க வறுக்க வறுக்கவே ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இது கையோட இதையுமே இந்த வெந்தயக்கீரை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் சேர்த்துடலாம். ரெண்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது வதக்கிட்டே இருக்கணும், அந்த பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு. உப்பு இதிலே போட்டு அரைச்சிட்டோம், பருப்புலேயே போட்டு உப்பு அரைச்சாச்சு. இப்போ இதை வதக்கிட்டே இருக்கணும். கீரை கம்மியாகவும் பருப்பு ஜாஸ்தியாகவும் தெரியும். இப்போ வந்து கீரை கண்ணுக்கு நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது நல்லா இதை வறுத்து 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 வறுக்கும்போது ஒரு நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் ஆனவுடனே இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ஆகிருக்கு. இன்னும் நல்லா வறுத்து அப்படியே உதிர் உதிர் உதிராக வரும். இது இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது அப்படியே அந்த எண்ணெயிலே வெந்து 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 அப்படியே ஒரு மாதிரி பருப்பெல்லாம் அப்படியே உதிர் உதிர் உதிராக வரும். இன்னொரு 5 மினிட்ஸ் வதக்கலாம் இதை. இன்னும் வெந்தயக்கீரை பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? உதிர் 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 உதிரா செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வெறும் எடுத்து எடுத்து சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லாயிருக்கு. வெந்தயக்கீரையில் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி. ஏன்னா வெந்தயக்கீரை பல விதத்தில் நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். கீரை வகையை வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக சேர்த்துக்கணும். இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. நிறைய கீரை வந்து இதை போட்டு செய்யும்போது தான் இது ஆகுமா. அதனால் நமக்கு நிறைய கீரை வந்து நம்மளுக்கு உடம்புக்கு போகும். இது வெந்தயக்கீரை பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலுமே சரியான கிளாசிக்காக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. இது வந்து ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னல் ஒரு ஃபுட்டு தான் இது. பருப்பில் போட்டு செய்கிறது வந்து பருப்பு ஊற வச்சு அதை அரைச்சி அதுக்கப்புறமா கீரையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்களும் இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.